தடயம் செய்திகள். வாசிப்பவர் சகிலா துரைராஜா. இனி தலைப்புச் செய்திகள். யாழில் பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் நடமாடும் சேவை. இலங்கையின் முக்கிய பணிக்கு ஆதரவு அளிக்கவுள்ள அமெரிக்கா. அரிசி விலை உயர்வு தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல். வெளிநாடு பறந்த பிரபல அரிசி உரிமையாளர். 30 வருடங்களாக ஆணாக வாழ்ந்த பெண். மத்திய வங்கியில் மாயமான 5 மில்லியன் தொடர்பில் விசாரணை ஆரம்பம். வெடிகுண்டு மிரட்டலால் இந்தியாவில் மூடப்பட்ட 40 பாடசாலைகள். அனுர அரசாங்கத்தை குற்றம் சுமத்தும் வடக்கு மக்கள். பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்தியது தைவான். 10/12/2024 நாளை யாழ் மாவட்ட செயலகத்தில் பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் நடமாடும் சேவை நடைபெறவுள்ளதாக மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நாளை காலை 9 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணி வரை பிறப்புச் சான்றிதழ்கள் வழங்கப்படும் எனவும், இதுவரை பிறப்புச் சான்றிதழ் பெறாதவர்கள் உரிய ஆவணங்களுடன் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த அமெரிக்க உதவி இராஜாங்க செயலாளர் டொனால்ட் ப்ளூ அரசாங்கத்தால் கொண்டுவரப்படும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டங்களுக்கு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி இலங்கையிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பணத்தை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு தாம் ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாக உறுதியளித்துள்ளார். நாட்டின் பிரபல அரிசி வியாபாரியான டட்லி சிறிசேன தனிப்பட்ட விஜயமொன்றை மேற்கொண்டு வெளிநாடு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரிசி நெருக்கடி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட மறுதினம் அவர் தனிப்பட்ட விஜயமொன்றை மேற்கொண்டு வெளிநாடு சென்றுள்ளார். அரலிய உள்ளிட்ட அரிசி ஆலைகளை நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் கண்காணிக்க ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விதவை பெண் ஒருவர் சுமார் 30 ஆண்டுகள் மாறுவேடமிட்டு ஆணாக வாழ்ந்த சம்பவம் இந்தியாவில் தூத்துக்குடியில் இடம்பெற்றுள்ளது. தனது ஒரே மகளை கரையேற்ற தன் அடையாளத்தை மாற்றி வாழ்ந்திருக்கிறார் இந்த தாய். 20 வயதில் திருமணம் செய்த பேச்சியம்மா 15 நாட்களில் கணவரை இழந்த நிலையில் தனது ஒரே மகளை கௌரவமாகவும் பாதுகாப்பாகவும் வளர்ப்பதற்காக இவ்வாறான ஒரு செயலை செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சென்ற ஆண்டு இலங்கை மத்திய வங்கியில் 5 மில்லியன் ரூபா காணாமல் போனமை தொடர்பிலான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அதன் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேஷா முத்துமாலை தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து டெல்லியிலுள்ள 40 பாடசாலைகள் வரை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இன்று காலை குறித்த பாடசாலைகளுக்கு வருகை தந்த மாணவர்களை வீடுகளுக்கு திருப்பி அனுப்பிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசாங்கம் வடக்கு மக்களின் கோரிக்கையை நிராகரிக்கின்றது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதன்படி தென்னிலங்கை கடற்றொழிலாளர்களுடைய படகுகளை கொண்டுவர முயற்சிக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏன் வடக்கு மக்களுடைய விடுவிக்கப்பட்ட படகுகளை கொண்டு வருவதில் தாமதிக்கின்றது என வடமாகாண கடற்றொழிலாளர் இணைய ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா கேள்வி எழுப்பியுள்ளார். தாய்வானின் இராணுவம் போர் தயார் நிலை பயிற்சிகளை தொடங்கியுள்ளது. திங்களன்று அவசரகால பதிலளிப்பு மையத்தை அமைத்து அதன் எச்சரிக்கை நிலையை உயர்த்தியதுடன் போர் தயார் நிலை பயிற்சிகளையும் தொடங்கியுள்ளது. தைவான் கடற்படை மற்றும் கடலோர பாதுகாப்பு படகுகள் சீன இராணுவ நடவடிக்கைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.